இது பிரியாணியா பொங்கலா அப்படின்னு என் ஹஸ்பண்ட் கேட்டாருங்க. ரொம்ப அசிங்கமாக போச்சு குமார் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. மட்டை அரிசியில் பிரியாணி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு இன்றைக்கி ட்ரை பண்ணேன். 2 கப்பு மட்டை அரிசியை நல்லா கழுவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இந்த அரிசி வேக டைம் எடுக்கும் அப்படின்றனால ஊற வச்சுட்டு பண்ணுறது நமக்கு வந்து ஈஸியாக வேகும். அதுக்காக தான் நார்மலாக நம்ம எப்படி பிரியாணி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் வெயிட் லாஸில் உள்ளவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஆனால் என்ன, கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஃபஸ்ட் டைமாக இதை ட்ரை பண்ணேன் அப்படின்றனால எனக்கு அளவு எப்படி வைக்கிறதுன்னு தெரியல. அதாவது தண்ணியோட அளவு நான் 1 கப்பு அரிசிக்கு வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்திருந்தேன். ஏன்னா இந்த அரிசி வெந்ததுக்கப்புறம் நல்லா பெருசாக வந்து வருமா, ஸோ அதனால் இது வந்து ஒரு 5 விசில் தான் வச்சுருந்தேன். நான் ஆல்ரெடி ஊற வச்சனால 5 விசிலே வெந்துருன்னு சொல்லிட்டு 5 விசிலுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா அரிசி வேகாமல் தண்ணி அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு 3 விசில் வச்சுட்டு அப்புறம் ப்ரெஷர் அதுவாகவே ரிமூவ் ஆகுற மாதிரி எடுத்து பார்த்தேன். ஆனால் பிரியாணி லைட்டாக தண்ணியாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் ஆறுனதுக்கப்புறம் நார்மலாக சூப்பராக இருந்தது.